எல்லோருக்கும் வணக்கம். ஸோ அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ஐஷுவோடைய அந்த இன்டர்வியூ அப்படிங்கிறது பயங்கர ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் வந்து அவங்களுக்கு வந்து கிரியேட் ஆகிடுச்சு. ஸோ எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதெல்லாம் வந்து ரகசியம் அப்படிங்கிற ஒரு பக்கம் வந்து இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்டை வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ அதை மீறி இந்த இன்டர்வியூஸ் வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்கா, பேக் டு பேக் இத்தனை இன்டர்வியூஸ் எதற்கு அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஷேர் பண்ண போகிறோம். அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அவங்க ஃபேமிலியாக உட்காந்து அவங்களே கமெண்ட்ஸை வந்து ரீட் பண்ணி வேறு மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதுலேயும் மாயாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க ஐஷு. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி காட்டியே ஆக வேண்டும். பிரதீப் பற்றி வந்து பேசியிருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க ஐஷுவை பற்றி. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து இந்த பிராவோ இருக்கான்ல, அவனுடைய டபுள் சைட் ஃபேஸ் வந்து எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு ஒரு ரீசனான இன்டர்வியூவில் மாட்டிக்கினார் அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து மாயா அவர்களுக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் படம் கொடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பயங்கரமாக வந்துச்சு. அவங்களுக்கு இருக்க இப்போ நெகட்டிவிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண முடியாமல் லோகேஷ்க்கும் வந்து லியோ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் வந்து படம் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால அவருக்கும் வந்து இந்த படம் ரொம்ப முக்கியமான ஒரு படம், அடுத்து அவருக்கு கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது. இப்போ மாயா நெகட்டிவ் இருக்குது, அதை வந்து கொடுத்துட்டாருன்னா என்ன ஆகும் அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் வந்து இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக என்ன முடிவு, இல்லை மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸ் தினேஷ் கோபால்சாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும், முன்னாள் மனைவி ரக்ஷிதா, அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு போஸ்ட்டில் வந்து சண்டை போட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற பார்ப்போம். அப்புறம் ரவீனா ரொம்ப கதறி அழுதுருக்காங்க ஒரு விஷயத்தில். ஸோ அதையும் பார்க்க போகிறோம். நீங்கள் இவ்வளோ டாபிக் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. ஆனால் டக்கு டக்குன்னு நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஐஷுவோடைய இன்டர்வியூ. ஸோ ஐஷோட இன்டர்வியூ அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே வந்து உட்காந்து டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்காங்க. அதில் சோஷியல் மீடியாவுடைய கமெண்ட்ஸ், அவங்களுக்கு வந்த கமெண்ட்ஸ் தான் நிறையா வந்து பார்க்கல. ஸோ டிக்னிஃபைடான கமெண்ட்ஸ் தான் எடுத்து காட்டியிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் அதுக்கு மேலே ஹேட் பண்ணாமல். மாயா பிரதீப் ரெண்டு பேரையும் புகழ்றீங்களே, என்ன ஒரு இது டபுள் சைடு கோல் அடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறதுக்கு, எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்குங்க. எனக்கு சப்போர்ட்லாம் வந்து தாண்டி பிரதீப் கோல் சப்போர்ட் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நான் பண்ணலை, எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு தப்பிக்கிற மாதிரி ஆன்சர் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஐஷோட இன்டர்வியூ எப்படின்னா, நமக்கு ஹேட் இருக்குது, நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து மாற்ற ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு இத்தனை இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மாறி இருக்குது, மாறலன்னு சொல்லலை. பட் அதுக்கான இனிஷியேட்டிவ் நல்ல ஒரு விஷயம் தான், அதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இல்லாட்டி அந்த பொண்ணு பார்க்குற இடம்லாம் வந்து ஹேட் அப்படின்ற மாதிரி போகும். இப்போ அந்த மைலேஜ் வந்து கம்மியாக இருக்குது. அதற்கு காரணம் வந்து அர்ச்சனா புகழ்றது, பிரதீபை புகழ்றது. அவங்க நினச்சிருந்தா மாயாவும் வந்து தாக்கி பேசியிருக்கலாம், சரியா. ஆனால் நிக்சனை வந்து ஓரளவுக்கு நாங்கள் மிஸ்டேக் அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்க உண்மையாக தான் இருந்திருக்காங்க ஓரளவுக்கு. எனக்கு வந்து மாயா மேலே ஒரு கன்சர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப்புடைய ரெட் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தப்பாக கொடுத்துட்டேன் அப்படின்ற அவங்களையும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு மிஸ்டேக் அவங்க அக்செப்ட் பண்ணதுனால மக்கள் வந்து அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இருந்தாலும் உங்களை வந்து டீம் பிஏல சேர்த்துக்க மாட்டாங்கல்ல, நீங்கள் எப்படி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அடுத்த கேள்வி. உடனே அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சேர்த்துக்கலாம் என்னங்க, நான் அவங்கள இன்னமும் வந்து என்னுடைய இதாக தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன பதில் மாயாவுக்கு கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பாக இருக்கும். ஏன்னா உள்ளே இருந்து எச்ச வேலை ஒன்று பார்த்தாங்க. நிக்சனுக்கு ஐஷுவும் வந்து தூண்டி விட்டு ஒரு விஷயம் பண்ணாங்க. இன்னமும் அந்த நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு தான் இருக்கான் மேஜிக் கூட. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் வெல்வர்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க, அவங்க ஃபேமிலியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கே ஐஷு வந்து மாட்டினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐஷு வந்து ரொம்ப சைலண்ட்டான பொண்ணு, எதுவுமே பேச மாட்டா, அவள் வந்து பயங்கரமான ஒரு சைலண்ட் பொண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து அடித்து சொல்கிறாங்க. எங்களுக்கும் அப்படி தான் தோணுச்சு. மொதல் 3 வாரம் நல்ல ஒரு கேமர் பக்காவாக வந்து அனலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த மாயா மேஜிக் இருக்குல்ல, அது வந்து மேஜிக் போட்டு மந்திரம் போட்டவொடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஐஷுக்கு வந்து தன் நிலை மறந்து அவங்க சைலண்ட்லாம் வந்து இல்லாமல் கேவலமாக சத்தம் போடுறது, நிறைய வார்த்தைகள் பேசுகிறது, நிக்சன் கூட வந்து கேவலமாக வந்து ரியாக்ட் பண்ணது, இந்த மாதிரிலாம் வந்ததுனால தான் நெகட்டிவிட்டி. இப்போ ஐஷு இதை வந்து பார்த்தாங்க அப்படின்னா, இந்த காணொலியை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு புரியும், ஓகே அப்போ நம்ம தான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கோம் இந்த ஆயானால, சாரி இந்த மாயானால அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்ஸை பிடிச்சிருப்பாங்க. பட் அதை வந்து தவறிட்டாங்க. பட் கூடிய விரைவில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிடிப்பாங்க. ஸோ ஐஷு கவலைப்படாதீங்க, you accepted your mistake. So அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அப்புறம் அவங்க அப்பாவுடைய மெசேஜ் நல்லா இருந்தது, ஐஷுடைய அப்பா. அதாவது எல்லாரும் வந்து ஹேட் பண்ணுறாங்கன்றக்கா நம்மளும் வந்து ஹேட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம லவ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி. அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் அஷ்ரஃப் அவர்களே, உங்கள் பொண்ணை வந்து சும்மாலாம் வந்து ஹேட் பண்ணல யாரும், சரிங்களா? அவங்க பண்ண சில நிறைய கேவலமான விஷயங்களால தான் ஹேட் பண்ணாங்க. அதுக்கடுத்து இப்போ அவங்க அக்செப்ட் பண்ண பிறகு மக்களுடைய மனநிலை மாறிடுச்சு, இந்த ஹேட் படிப்படியாக குறைஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மக்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ஹேட் நீங்கள் கொடுங்க, நாங்கள் வந்து என்னமோ மக்கள் வந்து விருப்பப்பட்டு இந்த ஹேட் வந்து ஐஷு நாங்கள் கொடுக்கணும்னு கொடுக்கல, அவங்க நடந்துக்கிறத வச்சு தான் கொடுக்குறாங்க, சரிங்களா? அது காலப்போக்கில் அது வந்து டிசால்வ் ஆயிரும். அதை விட்டு நாங்கள் வந்து லவ் தான் கொடுப்போம், அது உங்களுடைய பேட்டர்ன். பட் அவங்க நடந்துக்கிட்ட விஷயத்துக்கு ஹேட் வந்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது படிப்படியாக குறைந்து விடும். ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்காதுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட், ஓகேங்களா? அடுத்து ஐஷுவும் அமீரும் என்ன ரிலேஷன்ஷிப் அந்த ஒரு இதுக்கும் கேட்டாங்க. ஏன்னா அவர் வந்து அமீர் சொல்லிட்டார்ல நாங்கள் பேசுகிறதில்ல அப்படின்ற மாதிரி, அது அவங்க அந்த கேள்வி வந்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்தது. அடுத்து ஒரு முக்கியமான மேட்ருங்க, இந்த பிராவோ இருக்கான் பாருங்க, அவன் உள்ளே இருக்கிற வரைக்கும் மாயாவுக்கு சொம்படிச்சிட்டு இருந்தான், மாயா மாயான்ட்டு. அவன் செக் அவுட் பண்ணுறதெல்லாம் பார்த்து விச்சுமாலாம் கேட்டாங்க. அப்போ கூட இவன் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசல. ஹெல்மெட் ஆகி வெளியே வரான், எதுக்கு உள்ளே வந்தோம் எதுக்கு வெளியே வந்தோன்னே அவனுக்கு தெரியாது, சரியா? ஒரு ரொம்ப மொக்கையான பிளேயர் இந்த பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலேயே. சதீஷ்னு ஒருத்தன் தான் அல்டிமேட்டில், அதுக்கடுத்து பிராவோ தான், வேறு எவனும் கிடையாது. அந்தளவுக்கு ரொம்ப கேவலமான ஒரு பிளேயர். ஒன்றுமே பண்ணாமல் உள்ளே போயிட்டு சும்மா வந்து பார்த்தீங்கன்னா காஃபி போட்டு டீ போட்டு நான் சில் பண்ண வந்தேன். அப்புறம் எதுதான் எம்முக்குடா அங்கே போனேன், எத்தனை பேர் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க, எதுக்குடா போனான்ற மாதிரி நமக்கு வந்து கேட்க தோணுது, சரியா? அங்கே போயிட்டு வெளியே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு நல்லா சப்போர்ட் இருக்குன்னு பார்த்துட்டான். பார்த்துட்டு ஓகே நம்ம சப்போர்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பிரேஸ்லெட்டை வச்சு அங்கேயே கொடுத்துட்டு வந்ததை வச்சு நம்ம ஒரு கதை பண்ணி வேறு லெவலில் வந்து பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு உள்ள வெளில வந்து சப்போர்ட் பண்ண வந்தான். இப்போ அந்த கேள்வி கேட்டாங்க, என்னங்க உள்ளே இருக்கும்போது மாயா அது அவங்களையும் பிடிக்கும் வந்து இவங்களையும் அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு பதிலை சொல்லியிருக்காப்புல, மாட்டிங்கினார் அப்படிங்கிறது தான் பிராவோ. ஸோ எப்படியோ அவங்க மேலே நெகட்டிவிட்டி இல்லாமல் தப்பிக்கிறது அது ஒரு குணம் தானே, புத்திசாலித்தனம் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் புத்திசாலித்தனம் தான். அதுக்குன்னு அவங்கள நீங்கள் துரோகம் பண்ணுறீங்களா மாயாவுக்கு நல்லா பழகிட்டு, ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து மாயா லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ப்ராஜெக்ட்டு அது ஆனில் தான் இருக்குங்க. இன்னொரு டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்களா மாயா, ஓகேங்களா? ஸோ லோகேஷ் அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம், சரிங்களா? பட் அந்த நெகட்டிவிட்டி அந்த ஸ்கிரிப்ட்லலாம் நம்ம காட்ட வேணாங்க, அது படம் விட்டுருங்க, சரிங்களா? அது பிக் பாஸ் கேம் ஷோட முடிஞ்சு போச்சு, சரியா? பிக் பாஸில் மாயா வந்து அவங்களோட பேரை மாற்ற முடியாது. ஆனால் லைஃப்பில் ஏதாவது பண்ணிட்டு போட்டுமே, மக்கள் சப்போர்ட் வந்து பிடிச்சா பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான் பாயிண்ட். ஸோ நம்ம வந்து அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். அடுத்து தினேஷ் ரக்ஷிதா அவர்களுடைய இந்த ஒரு ட்விட்டர் சண்டை, இல்லை இன்ஸ்டாகிராம் சண்டைன்னு சொல்லலாம். இன்ஸ்டாகிராமில் இவர் வந்து ஒரு போஸ்ட்டை போட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுற மாதிரி தான், மொதல் வந்து இடிக்காமல் அப்படி இடிப்போம், அப்புறம் மைண்ட் அதுவே ஸ்டேபிளைஸ் பண்ணி பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி போகணும்னு அதுவே தெரிஞ்சு நம்ம ஒரு வந்து பார்த்து போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி. உடனே இந்த அம்மா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் நான் தான் எழுதுவேன் புக்கை, பின்ன உங்கள் லைஃப்பில் நான் எழுதாமல் நானாக எழுதுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுவிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன், மாற்றி மாற்றி வந்து நான் தான் எக்ஸாம்பிள் செட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து, அதாவது இவர் ஒன்றும் கண்டுக்கலை, பட் அந்த அம்மா இந்த இவருக்கு பதில் சொல்கிறேன்ற பேரில் சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தினேஷ் மாதிரி ரக்ஷிதா அவங்களால வந்து ஆக முடியாது. ஏன்னா தினேஷ் அப்படின்றவர் வந்து தனிநபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் நீங்கள் வந்து விளையாடும் பொழுது நீங்கள் அவ்வளோ கேவலமான ஒரு விளையாட்டு விளையாண்டுருந்தீங்க உள்ள, அப்படிக்கே அந்த மனுஷன் வெளியே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தார், சரியா? ஆனால் இந்த மனுஷன் ஓரளவுக்கு நல்லா ஆடிட்டு இருக்க அந்த ஒரு பிளேயரை நீங்கள் வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் சப்போர்ட் கூட பண்ண வேணால், மூடிட்டு இருந்திருக்கலாம். பட் ரெண்டுமே நீங்கள் பண்ணாமல் அங்கே உட்காந்துக்கிட்டு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு விச்சுமா வந்து தூக்கி கொம்பு பிடிச்சது, சொம்பு தூக்குனது எல்லாமே நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் நீங்கள் பண்ணிருக்க தேவையில்லை, மூடிட்டு உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்கள் புக்கு நீங்கள் தானே எழுதணும், இன்னொருத்தன் புக்கு எழுதக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி எழுதிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்டு. ஸோ ஃபூ ஃபூன்னு சொல்லி ஊதி, இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி ஊதி, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 6ல் அசீம் வந்து மூஞ்சில் காரி துப்பி அதை தொடச்சி போட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி ஒன்றுத்துக்கும் இல்லாமல் 90 நாள் சும்மா மிச்சர் சாப்பிட்டே ஓட்டக்கூடிய உங்களோட தினேஷ் வந்து ஒரு நல்ல பெட்டரான பிளேயர் தான், ஓகேங்களா? அந்த பிக் பாஸில் நல்ல மனுஷனும் கூட. ஏன்னா அவருடைய போஸ்ட் எல்லாம் வந்து பார்க்க முடியுது, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ நல்ல மனிதனும் கூட அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, சரியா? ஸோ இனிமேல் கொஞ்சம் நிறுத்தி கொள்ளுங்கள் உங்களுடைய வடையை அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. சும்மா வடை சுட்டே இருக்கக்கூடாது வாயை திறந்தா அப்படிங்கிறது தான். அடுத்து ரவீனா மணி என்னப்பா ஆச்சுன்னொடனே மணி ரவீனா பேசுறது இல்லை, இப்போதையும் டச்சப் இல்லைங்கிறப்ப ரவீனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க, அவங்க அப்பா வந்து இல்லைன்னு சொல்லிட்டு. எஸ்எஸ் மியூசிக்கில் ஒரு வெற்றி விழா கொண்டாடி இருக்காங்க, ரியல் வின்னர்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணாங்க, வின்னர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல, அதை அந்த விமர்சனம் அதுக்கடுத்து வைப்போம். பட் அது விஷ்ணுலாம் உள்ளே வந்துட்டு அந்த அவார்டெலாம் வந்து கொடுத்துட்டு இருந்தார். அதில் வந்து ரொம்ப எமோஷனலாகி எங்கள் அப்பா வந்து அப்படி இப்படின்னு இருக்காங்க. நிறைய கீழே கமெண்ட்ஸ் நான் படித்து பார்த்தேன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மணி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டில் வந்து பண்ணார். நீங்கள் அவரை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, அவர்கிட்ட நீங்கள் வந்து இருந்துக்கோங்க, அவரை நீங்கள் திருப்பி கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆயிட்டாங்களா, இல்லை ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிருச்சா, இல்லை ரெண்டு பேருக்கு லவ் பண்ணுறாங்களா அப்படின்றத தாண்டி மணி நிஜமாவே ரவீனாக்கா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாயா கூட உள்ளே போகக்கூடாது, மண்டையில் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவரை புல் பண்ணி இழுத்தார். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கேமாக ஆடினாங்க. அப்புறம் இந்த அமெரிக்கன் ஆன்ட்டி வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிடுச்சுன்னு வைங்களேன். பட் என்னதான் இருந்தாலும் மணி பொறுத்த வரைக்கும் ரவீனாவை நல்லா பொத்தி பொத்தி பார்த்தாப்புல. பட் நிறைய அதனால தான் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மணி உங்கள் அப்பா ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு, கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க போல தெரியுது. ஸோ உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.